Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். Kovai Periyanaickenpalayam அடுத்துள்ள கூடலூர் கவுண்டம்பாளையம் நகராட்சி செல்வபுரம் காட்டாஞ்சி மலைப்பகுதியில் நீண்ட நாட்களாகவே மணல் கொள்ளை நடைபெற்று வருவதாகவும், அங்குள்ள கோபனாரி பகுதியில் பூர்வ பழங்குடியின மக்களின் நிலம் அபகரிக்கப்பட்டுள்ளதாகவும், இது குறித்து naamtamilar கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைவரிடமும் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளதாகவும், அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படாததால் periyanaickenpalayam பேருந்து நிறுத்தம் அருகே naamtamilar கட்சியினர் திடீர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு naamtamilar கட்சி சுற்றுச்சூழல் பாசறை மண்டல செயலாளர் இளங்கோவன் தலைமை வகித்தார். மேலும் naamtamilar கட்சியின் மேட்டுப்பாளையம், kovai தெற்கு, சிங்காநல்லூர், திருப்பூர் வடக்கு தொகுதிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் கோபாலகிருஷ்ணன், பேரறிவாளன், நேரு, அபிநயா, மாநில நிர்வாக பொறுப்பாளர்கள் அப்துல் வஹாப், நர்மதா ஆகியோர், periyanaickenpalayam மாவட்ட செய்தி தொடர்பாளர் அருண் விஜய் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு மணல் கொள்ளையில் ஈடுபடுபவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையினர் தடை விதித்திருந்த நிலையில் அதனை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட naamtamilar கட்சியினர் மற்றும் கோபனாரி பழங்குடியின மக்கள் சுமார் 70க்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
கயவர்களை கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கட்டாஞ்சி மலையை வெட்டி திங்கும்.
திட்டம் போட்டு திருடுறான் கட்டாட்சி மலையவே.
நன்றி.